கிட்டீர் கிட்டீர்னு விழுவணும்.
அருமையா இருக்கா.
சும்மா இல்ல.
நீ எல்லாம் கேட்டு பாரு, அப்படி இருக்கும்.
ஆ அப்படி சரி சரி உட்காந்து படகு பாய போடு.
ஆ பாய் அதை பண்ண எடுத்தாட்டியா?
போய் வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வணக்கம்.
ஓஹோ, ஓ நீ தான் பொட்டிக்காரன்.
நான் தானே பொட்டிக்காரன். ம், பொட்டி
நீ பொட்டிக்காரக்காரன்.
நான் தானே
கடைக்காரன்.
சரி நீ தான் ஓ நீ தான் குதிக்காரனா?
வாத்திக்காரன். ஏய் ஊதிக்காரன்.
சரி உட்காரு. சரி உட்காரு உட்காரு, படகுன்னு உட்காரு உட்காரு.
ஆ சைடா.
அண்ணா நான் கால்ராக்காரரு.
ஓ கால்ராவா? கால்ரா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சுப்பா.
அப்படியா?
ஆமா.
அட இல்லண்ணா ஜால்ராக்காரரு.
ஓ சால்ரா, நல்ல சவுண்ட், நல்ல டப்பு டப்புன்னு வரணும்.
ஆமா, பயங்கரமா வரும்.
சரி நல்லா வரணும் பாக்குறேன்.
ஆ அதெல்லாம் ஏன் கேக்குற?
ம் அருமையா இருக்கும். உக்காரு, வெள்ளை வெட்டி தான் பரவாயில்ல உட்காரு.
சரி நம்ம பரவாயில்ல, நான் இங்க உட்கார்றதுக்கெல்லாம் வந்துட்டேன். அப்புறம் என்ன போய்?
எப்பா இது எங்க வந்துச்சு?
ஏய், இந்த நாடக இந்த நாடகத்துல பொன் வேஷம்.
ஓய் இதா இதாடா என்னடா பேய் மேய்க்குது.
ஆமா ஆமா, இந்த நாடகத்துல பொன் வேஷம். அண்ணா சரி ஆகட்டும்.
ஓய் ஆ
ஏப்பா மத்தாளம் பொட்டி குழந்தை ஜாடுறா
ஆ ஆ எல்லாமே ரெடிங்க.
ஆ ஆ ரெடி.
எல்லாம் ரெடியா இருந்துங்க. உங்க சுதி சேர்த்துங்க.
ஆ கரெக்டா சேர்த்துக்கிட்டான்.
எல்லாம் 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 எப்பா கொள்ளைக்காரரே, உன் புண்டைய மாத்திக்க,
ஆ சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டோம். ஆ டேய் கெட்ட
ஏய்
கெண்ட
கண்டிய கண்டிய
சேர்த்துக்கிட்டோம்.
கெண்ட.
மாத்திக்க.
ஆ
எல்லாம் ரெடி ஆகட்டும்.
ஆ ஆ
ஆ ம் ஏ நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும்.
தேவி ஆரம்பிக்கலாமா? சுறுசுறுப்பா இருக்கும்.
யாரு காதுலயும் கேட்க கூடாது, கேட்காத நாடகம்.
யாரு காதுலயும் கேட்காது. இந்த நாடகம் ஆடணுமா யாருமே கம்முன்னு ஒரு வாய் கூட சிரிக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்ட சுறுசுறுப்பா இருக்கும்.
ஆமா.
அப்பேற்பட்ட நாடகம்.
அடி உத ரத்தம் குத்து.
இப்ப ஆகட்டும், ரெடி பண்ற மாதிரி
ஆ நல்ல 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 பண்ணு.
ஆ
ஆரம்பிக்கலாமா?
ஆ
One two three ready start.
கொல்றா அப்படி குத்துறா கொல்றா. டேய் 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 என்னடா பைத்தியக்கார கூதியாட்ட ஆட்டிக்கிறீங்க, நிறுத்துங்கடா டேய். ஐயோ ஐயோ தள்ளடிச்சு பாடு. டேய் டேய் நிறுத்துங்கடா. டேய் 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 பைத்தியம் அவன் டேய் நிறுத்துங்கடா. டேய் என்னடா பிச்சைக்காரி மாதிரி ஆட்டிக்கிறா. டேய் டேய் நிறுத்துங்கடா. ஏன் பைத்தியக்கார கூதியில நிறுத்துங்கடா. ஏன் போதுடா டேய் நிறுத்துங்கடா. டேய் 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 காதுல கூட விடுறல சாமி கடவுளை. டேய் நிறுத்துங்கடா டேய் நிறுத்துங்கடா டேய் டேய் நான் அழுத்துறேன்டா டேய். டேய் நிறுத்துங்கடா டேய் பைத்தியக்கார கூதியா. டேய் இங்க பாரு. டேய் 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 நிறுத்துடா. டேய் இன்னும் மலுப்புக்கு புடிச்சிக்கிச்சா உனக்கு? டேய் நிறுத்துங்கடா. ஐயா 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 போதும் சாமி போதும். டேய் நிறுத்துடா. டேய் டேய் நிறுத்துடா. டேய் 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 நிறுத்துடா. அடங்கு வாக்கால போய் நிறுத்து. ஒரு அடுத்த நிறுத்து. டேய் நிறுத்துடா. டேய் நிறுத்துடா. டேய் நிறுத்துடா. அப்பா மேல தம்பி. டேய் நிறுத்துடா. டேய் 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 அட வாக்கால போய் எல்லாம் பைத்தியக்கார போய். டேய் நிறுத்துடா. டேய் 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 நிறுத்துடா. டேய் டேய் வாயில விட்டாச்சு பாத்துக்க. டேய் நிறுத்துடா. டேய் போதும்டா. நான் கிறுக்கு கூதியாட்ட ஆட்டிக்கிறீங்க. டேய் நிறுத்து. அடிங்க ஒரு அடி தான் தெரிஞ்சுக்க.
ஏய் இப்ப என்னடா உனக்கு?
என்ன என்னடி ஆட்டா? என்னடி என்ன பைத்தியக்காரியா?
என்னடா
என்னடா பைத்தியக்காரனா ஆட்டிக்கிறீங்க?
ஏப்பா எல்லாருமே நீங்களே கேட்டீங்க. கோமாளி நாடகம் எப்படி கேட்டான்?
ம்
யாரு காதுல கேட்க கூடாது.
ஆமா.
மறுபடியும் ரிவிஷன் பாரு.
ஒரு கூதி தேவல பலாய் முட்டை உள்ள போகலாம். புட்டி முட்டையில உள்ள போ. ஏய் போடி, அடிக்க போடி போடினா போடி. பைத்தியக்காரர்கள்
எங்கள் கூத்து இத்துடன் முட்டிட்டுது.
முட்டை போடலாம்.
முட்டு இல்லடா, எங்க கூத்து முடிஞ்சிருச்சு.
ஓய், சரி,
சம்பளம் குடுறா.
எவ்வளவு சம்பளம் வேணும்?
இப்ப வந்து இந்த நாடகத்துக்கு வந்து முப்பதாயிரம் பேசிக்குது.
சரி,
இந்த நாடகத்துக்கு
அறுபது
அறுபதாயிரம்.
அட டபுள் மடங்கு கொடுக்கணுமா? இப்படி வா. போதுமா?
பத்தாயிரம் போச்சு.
பத்தாயிரம் போச்சா? இன்னும் இன்னும் எத்தனை? ஐம்பதாயிரம் வா.
ஏன் சம்பளம்?
ஓய், ஊம்பணம் ஊம்பணம் அடா ஊம்பணம்.
ஏன் சம்பளம் குடுறா? சம்பளம் கூடப்பா, சம்பளம் கூடப்பாங்கிறேன்.
சம்பளம்
மத்தாளக்காரங்க கொடுத்துரு.
ஏங்க அண்ணா, இங்க பாரு, சாதாரண நாடகத்துக்கு அடிச்சா ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓய், ஆ ஐநூறு.
இந்த நாடகத்துக்கு இவ்வளோ பாடுபட்டு இருக்கிறோம்.
ஆ
ஐயாயிரம் கொடுத்தா மட்டும்தான் வருவோம்.
என்னது?
ஐயாயிரம் கொடுத்தா மட்டும்தான்.
ஐயா, நீ மத்தாத்து பாட்டுல வந்தாடே. போடா. ஐயாயிரமா?
பொட்டிக்காரருக்கு கொடுத்தனுப்புடா.
வா.
என் தம்பி கோமாளி பெட்டி ஆட்டி ஆட்டி ஆமான கையெல்லாம் ஒலிக்குது.
ஆட்டி ஆட்டி பூரா போயிடுச்சா? கையெல்லாம்
என் சம்பளம் கூட நான் வீட்டுக்கு போறேன்.
எவ்வளவுங்க உன் சம்பளம்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட எனக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ம், ஆமாடா பையா.
இப்படி இப்படி ஆட்டிருக்கா? பக்கால ஓடி வா. வயிற்றுக்கு ஏங்க உங்களுக்கு வேண்டாமா?
அண்ணா, நான் தாங்க கால்ரா போடுற ஆளு.
என்ன ஐயாயிரம் மீதி கால்ராத்தா வந்துடும்.
ஆமா, எனக்கு எப்பயுமே மாம்பழம் ஆறுநூறு எழுநூறு தான் தருவாங்க.
இல்ல உனக்கு இப்ப என்ன வேணும்? ஆறு ரூபா கிடையாது, வெறும் நானூறு ரூபா தான் தருவோம்.
எனக்கு ஆயிரத்தி நானூறு ரூபா கொடுக்கணுங்க. அதே கொடுத்தா போதும்.
ஐயா பக்கால.